பிரதமர் மோடி தமிழகத்துக்கு அடிக்கடி வந்துட்டு இருக்கிறார், இன்னைக்கு கூட வந்திருக்கிறாரு. தொடர்ச்சியா பொதுக்கூட்டங்கள் நடத்த இருக்கிறாங்க. பல்வேறு கட்சியினர் அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவித்ததா கூட்டணி கட்சி தலைவர்களை முன்னிலைப்படுத்த இந்த தினம் அந்த கூட்டத்தில் முடிவெடுத்திருக்காங்க. இபிஎஸ், டிடிவி தினகரன்லாம் கடந்த காலங்களில் யார் மேல குற்றச்சாட்டு வச்சாங்களோ அவங்களே அழைச்சி கூட்டணி தலைவர்கள்னு சொல்லி அவங்க மேடையில் அறிவிக்க இருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாருங்க?
ஒரு வருடமாக அவர்கள் கூட்டணிக்கு ஆள் பிடிக்கும் வேளையில் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டும் இதுவரையில் அவர்களால் தங்களுக்கு ஏற்ற கட்சிகளை பிடிக்க முடியவில்லை, கூட்டணியை அமைக்க முடியவில்லை. இன்னும் அதிமுகவும் ஒரு கூட்டணியை அமைக்கவில்லை, பாஜகவும் ஒரு கூட்டணியை அமைக்கவில்லை. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது. பிரதமர் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து போகிறார். கூட்டணி அமையாமலேயே பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார். ஆகவே என்ன முயற்சி செய்தாலும் கூட்டணியையே அமைக்க முடியாதவர்களால் இங்கே வெற்றியை பெற வாய்ப்பில்லை.
இந்த சிஏ உள்ளிட்ட தடை, அதாவது மக்களால் விரும்பப்படாத சட்டங்களை மீண்டும் நடைமுறைப்படுத்தி இந்த தேர்தல் நேரத்துல தேர்தல் நன்கொடை பத்திரம் விவகாரம், இந்த சட்டங்கள், இது மாதிரி தொடர்ச்சியா மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய நடவடிக்கை ஒரு புறம் இருந்தாலும் மக்கள்கிட்ட போய் எப்படி அவங்க வாக்கு கேட்கறாங்க சார்? மக்கள் எப்படி பாக்குறாங்க இதை?
அசாம், திரிபுரா உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களிலும் மேற்கு வங்கத்திலும் மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தி அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்பதற்காக இந்த தேர்தல் நெருக்கடியிலே அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு பாஜக முன்வந்திருக்கிறது. இது அவர்களுக்கு எதிராகத்தான் போய் முடியும். வட இந்திய மாநிலங்களில் மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல மாநிலங்களில் மூன்று கட்ட தேர்தல், நான்கு கட்ட தேர்தல், ஐந்து கட்ட தேர்தல், ஏழு கட்டமான தேர்தல் என்று ஒரே மாநிலத்திலே இத்தனை கட்டங்களாக தேர்தலை நடத்துவதிலும் இவர்களுக்கு உள்நோக்கம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகள், நாற்பது தொகுதிகளுக்கும் ஒரே கட்டம் தேர்தல் நடக்கிறது. மகாராஷ்டிராவில் நாற்பத்தி எட்டு தொகுதிகள் தான், ஆனால் அங்கே ஐந்து கட்டங்களாக தேர்தல் நடக்கிறது. எல்லாவற்றிலும் அரசியல் தலையீடு இருக்கிறது. தேர்தல் ஆணையம் அரசியல் தலையீட்டுக்கு ஆட்பட்டிருக்கிறது என்பதற்கு இவையெல்லாம் சான்றுகளாக இருக்கின்றன. அவர்கள் இந்த தேர்தலில் எப்படியாவது தில்லுமுள்ளு செய்து மக்களை மாய்மால அரசியலுக்கு உட்படுத்தி வெற்றி பெற்று விடலாம் என்று கணக்கு போடுகிறார்கள். எல்லாவற்றையும் தாண்டி மக்கள் அவர்களுக்கு பாடம் புகட்டுவார்கள் என்று நம்புகிறேன்.
விசிக சார்பில் வேட்பாளர்கள் யார் யார்?
இன்றைக்கு கூடி பேச இருக்கிறோம், முடிவு செய்வோம், நாளை அறிவிப்போம்.